வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளுக்காக உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் இராசரத்தினம் மல்சன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
எரிபொருள் விலையில் இன்று நள்ளிரவு முதல் ஏற்பட போகும் மாற்றம். தோல்வியில் முடிந்த விடுதலை புலிகளின் ஆயுதம் தேடிய அகழ்வு பணி. மனித எச்சங்கள் மீட்கப்பட்ட சம்பூர் கடற்கரைக்கு சட்டத்தரணிகள் குழாம் விஜயம். லொரியை முந்திச் செல்ல முயன்ற மோட்டார் சைக்கிள், இரு பிள்ளைகளின் தாய் பலி.
නෑ ඒක වැඩ කරන්න ඉක්මන් කරන්න ඕන හින්දාම තමයි මේ අපි මෙහෙට ගත්තේ. මොකද හේතුව
முகாமில் தங்கியுள்ள இலங்கையர்களை பத்து நாட்களில் வெளியேறுமாறு தமிழக அதிகாரிகள் அறிவிப்பு. எச்சரிக்கை மட்டத்தில் வெப்பநிலை, நோய்கள் குறித்து இலங்கை மக்களுக்கு எச்சரிக்கை. யாழில் மூன்று நாட்களாக காணாமல் போன குடும்ப பெண். டெலிகிராமில் இலங்கை பெண்களின் ஆபாச படங்கள் விற்பனை. போலீஸ் பிரிவில் ஆயிரம் பெண் அதிகாரிகளை நியமிக்க முடிவு.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறு தானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
எரிபொருள் விலையில் இன்று நள்ளிரவு முதல் மாற்றம் செய்யப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
மாதாந்த எரிபொருள் விலை திருத்தத்திற்கு அமைய இந்த திருத்தம் மேற்கொள்ளப்பட உள்ளது. இதேவேளை ஜூலை மாதத்திற்கான எரிபொருள் விலை சடுதியாக அதிகரிக்கப்பட்டிருந்தது. இதன் காரணமாக பொதுமக்கள் கடுமையான எதிர்ப்புகளை வெளியிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
கிளிநொச்சியில் உள்ள தனியார் காணி ஒன்றில் விடுதலை புலிகளின் ஆயுதங்கள் இருக்கலாம் என சந்தேகித்து மேற்கொள்ளப்பட்ட அகழ்வு பணி எவ்வித தடயங்களும் காணப்படாத நிலையில் இடைநிறுத்தப்பட்டுள்ளது.
கிளிநொச்சி தருமபுரம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட புன்னை நீராவி கிராம அலுவலர் பிரிவில் ஏ முப்பத்தி ஐந்து பிரதான வீதியில் அருகே தனியார் காணி ஒன்றில் விடுதலை புலிகளின் ஆயுதம் இருப்பதாக கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலுக்கு அமைவாக இன்றைய தினம் அகழ்வு பணி இடம்பெற்றது. கிளிநொச்சி மாவட்ட நீதிமன்ற நீதவான் இஸ்மாத் ஜமீல் முன்னிலையில் போலீசார், இராணுவத்தினர், போலீஸ் விசேட அதிரடிப்படையினர், திணைக்களங்களின் உத்தியோகத்தர்கள் முன்னிலையில் அகழ்வு பணி மேற்கொள்ளப்பட்டது. எனினும் இதன்போது எந்தவித தடயங்களும் கிடைக்காத நிலையில் அகழ்வு பணியை நீதவான் இடைநிறுத்தியமை குறிப்பிடத்தக்கது.
சம்பூர் பகுதியில் மனித எச்சங்கள் அடையாளம் காணப்பட்ட பகுதிக்கு சட்டத்தரணிகள் குழாம் ஒன்று இன்றைய தினம் விஜயம் மேற்கொண்டுள்ளனர்.
மனித உரிமைகளுக்கும் அபிவிருத்திக்குமான மையத்தின் தலைவர் சிரேஷ்ட சட்டத்தரணி ரட்னவேல் தலைமையில் சட்டத்தரணிகள் குழாம் சம்பூர் மனித எச்சங்கள் அடையாளம் காணப்பட்ட பகுதியை பார்வையிட்டதோடு கிராம மக்களுடனும் கலந்துரையாடியிருந்தார்கள். சம்பூர் சிறுவர் பூங்காவை அண்மித்துள்ள கடற்கரையோர பகுதியில் மிதிவடி அகற்றும் நிறுவனம் அகழ்வு பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது கடந்த ஞாயிற்றுக்கிழமை குறித்த பகுதியில் இருந்து சிதைந்த மனித மண்டையோடு மற்றும் எலும்பு தொகுதிகள் கண்டுபிடிக்கப்பட்டன. இதனைத் தொடர்ந்து கடந்த இருபத்தி மூன்றாம் திகதி குறித்த பகுதியை மூதூர் நீதிமன்ற நீதிபதி மற்றும் அரச பகுப்பாய்வு திணைக்களம் சட்ட வைத்திய அதிகாரி உள்ளிட்ட அதிகாரிகள் பார்வையிட்டனர். இதன்போது சட்ட வைத்திய அதிகாரி மற்றும் தொல்லியல் திணைக்களத்திடம் குறித்த பகுதியில் அகழ்வு பணியை முன்னெடுப்பது தொடர்பில் ஆராய்வதற்காக அறிக்கை பெறப்பட்டு எதிர்வரும் ஆறாம் திகதி குறித்த இடத்தில் அகழ்வு பணியை மேற்கொள்வது தொடர்பாக ஆராய்வதற்கான சட்ட மாநாடு ஒன்றை நடத்துவதற்காகவும் நேற்றைய தினம் மூதூர் நீதிமன்ற நீதிபதி உத்தரவிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
கொழும்பு மருதானையிலிருந்து நாவலப்பட்டி நோக்கி பயணித்த மோட்டார் சைக்கிள் அதே திசையில் பயணித்த லொரியை முந்திச் செல்ல முயன்ற போது ஏற்பட்ட விபத்தில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த பெண் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார்.
இந்த விபத்து இன்று அதிகாலை ஐந்து நாற்பத்தி ஐந்து மணியளவில் நிகழ்ந்துள்ளது. மோட்டார் சைக்கிளை ஓட்டிச் சென்ற கணவர் படுகாயமடைந்து நாவலப்பிட்டி மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். விபத்தில் உயிரிழந்தவர் கொழும்பு மருதானையை சேர்ந்த நாற்பத்தி நான்கு வயதுடைய இரண்டு குழந்தைகளின் தாயார் என கினியத்தேன போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி விராஜ் விதானகே தெரிவித்துள்ளார். ஹட்டன் கொழும்பு பிரதான வீதியில் கினியத்தேனை மில்லஹமுல பகுதியில் குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது. நாவலப்பிட்டி மாவட்ட பொது வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வரும் உறவினரை பார்வையிட குறித்த தம்பதியினர் மோட்டார் சைக்கிளில் சென்றுள்ளனர். இதன்போது கொழும்பிலிருந்து வட்டவளை நோக்கி சென்ற லொரியினை மோட்டார் சைக்கிள் சாரதி முந்திச் செல்ல முயன்ற போது லொரியின் இடது பக்கத்தின் நடுப்பகுதியில் மோட்டார் சைக்கிள் சிக்கிக் கொண்டது. இதன்போது மோட்டார் சைக்கிளில் பின் இருக்கையில் இருந்த பெண் லொரியின் இடது பின்புற சக்கரத்தின் கீழ் விழுந்து நசுங்கியதில் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். மோட்டார் சைக்கிளின் சாரதியின் கவனக்குறைவே விபத்துக்கு காரணம் என்றும் சந்தேகத்தின் பேரில் லொரியின் சாரதியை கைது செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
தமிழகத்தின் நாமக்கல் மறுவாழ்வு முகாமில் உள்ள அறுபதுக்கும் மேற்பட்ட இலங்கை தமிழர்கள் தங்களது நாட்டிலிருந்து பத்து நாட்களுக்குள் வெளியேற வேண்டும் என்று தமிழக அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர்.
தமிழகத்தின் பரமத்தி வேலூரில் உள்ள போலீஸ் பிரிவு இது தொடர்பில் எழுத்துப்பூர்வ அறிவிப்புகளை கடந்த வாரம் வெளியிட்டுள்ளது. தமிழகத்தின் நாமக்கல் மறுவாழ்வு முகாமில் உள்ள அறுபதுக்கும் மேற்பட்ட இலங்கை தமிழர்கள் பல ஆண்டுகளுக்கு முன்னர் சுற்றுலா விசாக்களில் தமிழகத்திற்கு சென்றுள்ளனர். அத்துடன் முகாம்களில் ஏற்கனவே தங்கியிருந்த அவர்களின் உறவினர்களுடன் தங்கியுள்ளனர். அவர்கள் விசாக்களை புதுப்பிக்கவோ அல்லது இலங்கைக்கு திரும்பவோ முயற்சிக்காமல் பதிவின்றி சட்டவிரோதமாக முகாமில் தங்கியுள்ளனர். இதில் சிலர் இலங்கைக்கு மீண்டும் சென்று முகாமுக்கு திரும்பி வந்துள்ளனர். இந்த நிலையில் காஷ்மீர் பஹல்காம் தாக்குதலை அடுத்து சட்டவிரோதமாக நாட்டில் தங்கியவர்களை வெளியேற்றும் செயல்பாடுகளுக்கு அமைவாகவே தற்போதைய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. குறித்த இலங்கையர்கள் நீண்டகால விசாக்களுக்கு விண்ணப்பித்து இங்கு சட்டபூர்வமாக தங்க வேண்டும் என்பதே தங்களது விருப்பம் என்று இந்திய அரசு அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் நிலவும் வெப்பமான வானிலை காரணமாக நீர்ச்சத்து குறைபாடு மற்றும் தோல் நோய்கள் ஏற்பட வாய்ப்புள்ளதாக சிறுவர் நோய் விசேட வைத்தியர் தீபால் பெரேரா எச்சரித்துள்ளார்.
இதனை தடுக்க பொதுமக்கள் போதுமான தண்ணீர் மற்றும் இயற்கையான நீர் ஆகாரங்களை உட்கொள்ள வேண்டும் என அவர் அறிவுறுத்தியுள்ளார். இதேவேளை நாட்டின் பல பகுதிகளில் மனித உடலால் உணரப்படும் வெப்பநிலை அவதான மட்டத்தில் இருப்பதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதற்கமைய வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் மொனராகலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் வெப்பமான வானிலை எச்சரிக்கை மட்டத்தில் தொடரக்கூடும் என்று திணைக்களம் தெரிவித்துள்ளது.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு நாகர்கோவில் பகுதியில் நேற்று முன்தினத்தில் இருந்து இருபத்தி ஐந்து வயதுடைய டினுசன் நிஸ்டலா எனும் குடும்ப பெண் ஒருவர் காணாமல் போயுள்ளார்.
இந்த பெண்ணை கண்டுபிடிக்க உதவுமாறு பெண்ணின் கணவர் மற்றும் உறவினர்கள் உதவி கோரியுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக மேலும் தெரிய வருவதாவது, கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு கணவனுடன் இருந்த குடும்ப பெண் இரவு பதினோரு மணியளவில் தூக்கத்தில் இருந்து கணவன் எழுந்து பார்த்தபோது காணாமல் போயுள்ளார். அதனையடுத்து கணவன் மனைவியின் தாயிடம் மனைவி வந்துள்ளாரா என கேட்டுள்ளார். அங்கும் குறித்த பெண் போகவில்லை. இதன் பின் பதற்றமடைந்த கணவன் மற்றும் உறவினர்கள் குடும்ப பெண்ணை தேடியுள்ளனர். இதனைத் தொடர்ந்து காணாமல் போன பெண் சம்பந்தமாக மருதங்கேணி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்த நிலையில் மருதங்கேணி போலீசாரும் தீவிர தேடுதல் நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகின்றனர். இன்றுடன் குறித்த பெண் காணாமல் போய் மூன்று நாட்கள் கடந்து செல்லும் நிலையில் அனைவரின் உதவியினையும் பெண்ணின் கணவர் மற்றும் உறவினர்கள் கேட்டு நிற்கின்றனர்.
ஏழரைக்கு படுத்துட்டு திருப்பி எனக்கு நாரி வருத்தத்துக்கு புளுசை வாங்க போகிறேன்டா அம்மாவிட்ட வந்தேன். ஏழு எட்டு மணி இருக்கும், எட்டு மணி இருக்கும்.
ஏழு ஏழு எட்டு மணி இருக்கும்.
வந்து வா வாங்கிட்டு படுத்தவ தான், வாங்கி போட்டுட்டு குளிசை போட்டுட்டு படுத்தவ தான்.
வேலியால்
அதுக்கு பிறகு நான் ஒரு ஒன்பது ஒன்பதரை போல் நித்திர வந்தேன். நித்திர வந்துட்டு காலையில் இந்த கையெல்லாம் படுத்துனேன். அப்படி கையில் படுத்துட்டு இருந்த ஒரு பதினோரு மணி போல் நான் எழும்பி பார்த்தேன்னா அப்போ அப்போ ஆளை காண இல்லை. ஒரு இருபத்தொம்பதாந்தேதி இருபத்தொம்பதாந்தேதி நடந்தது நடந்தது வந்து நான் ஒரு மூ மூணு மணி அளவில் சொல்லியிருப்பேன். அது வந்தது நாலு மணி நாலரை இருக்குது வந்தது. வந்து இப்படியோ இதுகளை வீடுகளெல்லாம் செக் பண்ணி தண்டி பார்த்தவைகள், வீடு வளவெல்லாம் சுற்றி பார்த்தவைகள். பார்த்துட்டு வெளியில் இதுவெல்லாம் பார்க்கல, வெளியில் அந்த அவ ஒழுங்கல் இதெல்லாம் பார்த்துட்டு முறைப்பாடு எடுக்கணும்னு என்ன கூப்பிட்டவைகள். கூப்பிட்டு அதில் முறைப்பாடு எடுத்தவை கேட்டவை, இப்படி அவாக்கு ஏதாவது பழைய இதுகள் எதுவும் இருக்கோ அப்படி இப்படின்னு கேட்டது. நான் இல்லை, அவள் எனக்கு நம்பிக்கை இருக்குது, அப்போ நான் அப்படி சொன்னேன், எனக்கு நம்பிக்கை இருக்குது, நான் அப்படி இதாண்டே அவள் அவள் அப்படி போக மாட்டாள் அப்படி இப்படின்னு சொல்லி போட்டு அப்படியே வந்தேன். பிறகு ஒரு விடிய ஒரு ஏழு மணி போல் கூப்பிட்டது. திருப்பி கூப்பிட்டு அவன் அந்த ஃபோனை வாங்கணும் செக் பண்ணணும்னு சொல்லி செக் பண்ணி போட்டு தந்தவைய. பிறகு பின்னேறம் அளவில் மத்தியானம் அளவில் போ போலீஸ் வந்து திருப்பி மாமி வீட்டை எடுத்தது வாக்குமூலம். அதுலேயும் இப்படித்தான் என்ன அடிபட்ட நீங்களோ இதாண்டி நீங்களோன்னு கேட்டது. நான் இல்லை, நாலஞ்சு நாளாக எதுவுமே இல்லை, சண்டை வராது, குடும்பத்தில் சண்டை வராதுன்னு அது நாங்கள் அப்படி இதன்ற அளவுக்கு இல்லை, அப்படி அவள் போகிற அளவுக்கு இல்லை, இது வரைக்கும் போகவே இல்லை அப்படின்னு சொன்னான். சொல்லி போட்டு பிறகு பின்னரும் மோப்ப நாய் கொண்டு வர இஎஸ் அறிவிச்சா, மோப்ப நாய் பொலிசுக்கு பொலிசுக்கு அறிவிச்சா, மோப்ப நாய் ஒருக்கா கொண்டு வந்து பார்க்கணும். மோப்ப நாய் கொண்டு வந்து ஒரு பின்னரும் ஆறு மணி அஞ்சு மணி அஞ்சரை இருக்கும், அஞ்சு அஞ்சரை அப்படியே வந்தது. வந்து செக் பண்ணி அவன் அந்த உடுப்பு கொண்டு கொடுத்து செக் பண்ணி இங்கே வீடு வரைக்கும் வந்தவன், மாமியின் வீடு வரைக்கும் வந்தவன், எங்களை விட அங்கே இருக்கு மாமியின் வீடு வரைக்கும் வந்து இந்த வாசலை நின்றுட்டு அப்படியோ இந்த பக்கம் பள்ளிக்கு ஸ்கூல் நாகர்கோவில் ஸ்கூல் பக்கமாக போயிருக்கான்.
கொஸ்கொடவில் துப்பாக்கிச் சூட்டுக்கு பயன்படுத்தப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் மோட்டார் சைக்கிளை போலீசார் கண்டுபிடித்துள்ளனர்.
துப்பாக்கிச்சூடு நடந்த இடத்திலிருந்து சுமார் ஆறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கொஸ்கொட அதுருவெல்ல பாலத்திற்கு அருகிலுள்ள ஆற்றில் மோட்டார் சைக்கிள் கைவிடப்பட்ட நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். கொஸ்கொட துவாமோதர பகுதியில் இன்று ஐந்து பதினைந்து மணியளவில் மோட்டார் சைக்கிள்களில் வந்த இரண்டு இனந்தெரியாத துப்பாக்கிதாரிகளால் மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச்சூட்டில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி காவல்துறை கண்காணிப்பாளர் எஃப் யூ வுட்லர் தெரிவித்துள்ளார். உயிரிழந்தவர் ஆமை வளர்ப்பு மைய உரிமையாளரின் இருபத்தி மூன்று வயதுடைய மகனான அருத் மெண்டிஸ் ஆவார். இந்த சம்பவம் குறித்து மேலதிக விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது.
கண்டி பெரஹரா நிகழ்வில் பங்கேற்பதற்காக யானையுடன் கண்டிக்கு வருகை தந்திருந்த யானை பாகனின் உதவியாளர் ஒருவர் இன்றைய தினம் காலை கண்டி குளத்திலிருந்து சடலமாக மீட்கப்பட்டுள்ளார்.
குறித்த நபர் கண்டி கதிர்காம தேவாலயத்தில் நடைபெறும் பெரஹரா நிகழ்வில் பங்கேற்க அரநாயக்க பகுதியிலிருந்து சென்றுள்ளார். உயிரிழந்தவர் இருபத்தி எட்டு வயதான அச்சலங்க என அடையாளம் காணப்பட்டுள்ளார். இந்த விவகாரம் குறித்து கண்டி தலைமையக போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
சுகாதாரத்துறையில் பணிபுரியும் முஸ்லிம் பெண் ஊழியர்கள் அணியும் கலாச்சாரம் சார்ந்த ஆடைகளை அகற்றுமாறு திருகோணமலை பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வழங்கிய உத்தரவு ஏற்றுக்கொள்ள முடியாதது என பாராளுமன்ற உறுப்பினர் இம்ரான் மஹ்ரூப் தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், திருகோணமலையில் உள்ள வைத்தியசாலைகள் மற்றும் சுகாதார வைத்திய அதிகாரி அலுவலகங்களில் கடமையாற்றும் முஸ்லிம் தாதியர்கள், மருத்துவ மாதுக்கள் மற்றும் சிற்றூழியர்கள் இனிமேல் கலாச்சார ஆடை அணிந்து கடமைக்கு வரக்கூடாது என பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளரால் அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளதாக பாதிக்கப்பட்ட அலுவலர்கள் எனது கவனத்திற்கு கொண்டு வந்துள்ளனர். எந்த ஆட்சியிலும் இல்லாத வகையில் முஸ்லிம் பெண்களின் ஆடை விடயத்தில் இனவாத போக்கை கையில் எடுத்துள்ள அரசு அதிகாரிகளுக்கு எதிராக இந்த அரசு நடவடிக்கை எடுக்குமா அல்லது இந்த உத்தரவின் பின்னால் இந்த அரசுதான் உள்ளதா என்ற சந்தேகம் உருவாகிறது. குறித்த பதவிகளுக்குரிய சீருடைக்கு மேலதிகமாக முஸ்லிம் பெண் ஊழியர்கள் தமது கலாச்சார ஆடைகளை காலாகாலமாக அணிந்து வருகிறார்கள். இதனை இப்போது அகற்ற சொல்லுவது எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாதது. இந்த உத்தரவு வாபஸ் பெற வேண்டும். இனவாதத்தை தற்போது கையில் எடுத்துள்ள அதிகாரிகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இம்ரான் எம்பி தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் காட்டு யானைகளின் முறையான அறிவியல் பூர்வமான மற்றும் துல்லியமான கணக்கெடுப்பை உடனடியாக நடத்த வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச வலியுறுத்தியுள்ளார்.
மேலும் இரண்டாயிரத்தி பத்தில் உருவாக்கப்பட்ட யானை மனித மோதலை குறைப்பதற்கான தேசிய திட்டத்தை அவசரமாக செயல்படுத்த வேண்டும் எனவும் குறிப்பிட்டார். இந்த மோதலை தடுப்பதற்காக அரசாங்கத்திற்கு பத்து அம்ச திட்டத்தை முன்வைத்த சஜித் பிரேமதாச இலங்கையில் யானை மனித மோதல் காரணமாக ஆண்டுதோறும் சராசரியாக இருநூற்றி எழுபத்தி ஒரு யானைகளும் எண்பத்தி ஐந்து மனிதர்களும் உயிரிழப்பதாகவும் இது உலகளவில் மிக அதிகமான எண்ணிக்கையாக உள்ளதாகவும் சுட்டிக்காட்டினார். இந்த பிரச்சினையை தீர்க்க வனஜீவராசிகள் திணைக்களம் உள்ளிட்ட நிறுவனங்கள் ஒன்றிணைந்து வினைத்திறனான வேலை திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் எனவும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார்.
சமூக வலைதளமான டெலிகிராம் கணக்கின் மூலம் பெண்களின் ஆபாச படங்கள் விற்பனை செய்யப்படுவதாக தகவல் வெளியாகியுள்ளது.
குறித்த சம்பவம் தொடர்பில் விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபையின் தலைவர் பிரீத்தி இனோகா ரணசிங்க தெரிவித்துள்ளார். டெலிகிராம் சமூக ஊடக பயனாளர்களுக்கு ஆபாச படங்களை அனுப்பி பணம் ஈட்டப்படுவதாக தெரிவித்துள்ளார். இதனையடுத்து சமூக ஊடகங்கள் மூலம் பெறப்பட்ட முறைப்பாடுகளின் அடிப்படையில் தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் சமூக ஊடகங்களில் பல்வேறு வாத பிரதிவாதங்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன.
போலீஸ் பிரிவில் ஆயிரம் பெண் அதிகாரிகளை நியமிக்க முடிவு செய்துள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது.
இது தொடர்பான வர்த்தமானி அறிவிப்பு அடுத்த வாரம் வெளியிடப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. போலீஸ் பிரிவில் ஐந்தாயிரம் போலீஸ் அதிகாரிகளை ஆட்சேர்ப்பு செய்வதற்கான நேர்காணல்களும் தொடங்கப்பட்டுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.